அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமலாக்கத்துறை சிபிஐ சோதனைக்கு பிறகு பல நிறுவனங்கள் பாஜகவுக்கு நன்கொடை வழங்கியது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தியிருக்கிறது. பாஜகவுக்கு கிடைத்த நன்கொடை குறித்து விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் காங்கிரஸ் கட்சி முடிவு செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அமலாக்கத்துறை சிபிஐ ஆனது பல நிறுவனங்கள், நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் மீது சோதனைகள் வந்து நடத்தியது. எதிர்க்கட்சிகள் மீதும் சோதனைகளை நடத்தி வருகிறது. இந்த அடிப்படையில் தான் பாஜகவுக்கு பல வருமானம், அதாவது நன்கொடைகள் வந்த விவகாரங்கள் தொடர்பாக விசாரணைகள் நடத்திய போதுதான் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் விசாரணைகள் நடத்திய, சோதனை நடத்திய நிறுவனங்கள் முப்பது நிறுவனங்கள் பாஜகவுக்கு நிதி வழங்கி இருப்பது, நன்கொடை வழங்கி இருப்பது வந்து அம்பலமாகி இருக்கிறது. அதாவது முப்பது நிறுவனங்கள் மீது அமலாக்கத்துறையும் சிபிஐயும் சோதனை நடத்தியிருக்கிறது. அந்த முப்பது நிறுவனங்கள் மூலம் பாஜகவுக்கு முன்னூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய் நன்கொடை வந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஜெய்ராம் ரமேஷ் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக காங்கிரஸ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக உடனடியாக நிதி அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்கிற கருத்தையும் ஜெய்ராம் ரமேஷ் வந்து முன்வைத்திருக்கிறார். இது குறித்து பாஜக வெள்ளை அறிக்கை, அதாவது அரசு வெள்ளை அறிக்கையை வெளியிடுமா, பாஜக இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது, இந்த முப்பது நிறுவனங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு, எவ்வளவு நிதி வழங்கி இருக்கிறார்கள் என்கிற கேள்வியை அவர் எழுப்பினார். இது மட்டுமல்ல, இது போன்ற மேலும் பல நிறுவனங்கள் வந்து பாஜகவுக்கு பல கோடி ரூபாய் நிதியாக வழங்கி இருக்கிறது என்ற அதிர்ச்சியும் வெளியாகி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அனைத்தும் விசாரிக்கப்பட வேண்டும், உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.